TRB மூலமாக நடத்தப்படும் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டு, ஏனென்றால் மாணவருடைய அவர்கள் தேர்வு எழுதுபவர்கள் எல்லாம் எங்களுக்கு தேர்வு எழுதுகிற மையம் வெகு தூரத்தில் இருக்கிறது என்ற முறையீட்டின் காரணமாக அறிவிக்கப்பட்ட அந்த தேர்வு ஒத்திவைக்கப்படுவதாக முதலில் நான் அறிவித்திருந்தேன். தற்பொழுது அவர்கள் அந்த தேர்வினை எழுதுவதற்கும் தயாராகி கொண்டிருக்கிற சூழலில் அந்த தேர்வு முதலில் 129 மையங்களில் மட்டுமே நடைபெற்ற அந்த தேர்வு இப்பொழுது சுமார் 200க்கும் மேற்பட்ட மையங்களில் தேர்வு நடத்துவதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதே போல அந்த மாணவர்கள் அந்தந்த பிரச்சனை எது, நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அந்த அடிப்படையிலேயே நாங்கள் நடத்தப்படுவதற்கு ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம்.
கால அவகாசம் எடுத்துக்கிற பொழுது வகுப்புகள் தொடங்கி போயிட்டு இருக்கும்போது கால அவகாசம் எடுக்கும்போது
ஏன்னா அதான் நீதிமன்றத்தில் உங்களை மாதிரி நாங்களும் சொல்லுவோங்க இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் இதை ஏற்றுக்கொண்டு அவர்கள் எதுக்கிறது இருக்கட்டும் அப்படின்னு சொன்னா சொல்லிட்டோம்.
பட் நம்ம முடிஞ்ச அப்பீல் போறோம், அவ்வளவுதானே சார்?
ஆமா, நாங்கள் அப்பீல் பண்றோம்.
சார்,
அது தலைமை நீதிபதி நேற்றே அறிவித்திருக்கிறார். நான் உச்ச நீதிமன்றத்திற்கு மேல்முறையீட்டிற்கு செல்லுகிறோம். மேல்முறையீட்டினுடைய தீர்ப்பை பொறுத்து மற்ற முடிவுகளை அந்த பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகள் எடுக்கும்.
அது இந்த அரசு பள்ளியில் படித்து சிறப்பு ஒதுக்கீட்டுல வந்து இன்ஜினியரிங் சேர்ந்தாங்களா சார், அவங்களுக்கு அந்த கல்வி கட்டணம் தொடர்பான அரசாணை என்ன வெளியிடப்படவில்லை?
அது இன்னும் ஓரிரு நாட்களில் அது வெளியிடப்படும். அது எல்லாருக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்.